அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வல் ஆஃபீன அனின் நாஸ். தக்வா, அந்த சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய தக்வாதாரிகள் எப்படி இருப்பார்கள் என்றால் மனிதர்களை மன்னிக்க கூடியவர்களாக இருப்பார்கள். இங்கே முஸ்லிம் காஃபிர் என்றெல்லாம் பிரிக்கவில்லை. பொதுவாக மனிதர்களை மன்னிக்கிறவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இது மிக முக்கியமான ஒரு பண்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தகியாக இருந்தார்கள். இமாமுல் முத்தகீன், முத்தகீன்களுக்கெல்லாம் அவர்கள்தான் இமாம். அதனால மன்னிப்பை போய் அவர்களுடைய சீராவில் நம்ம படித்து பார்க்கும்போது நம்முடைய கண்கள் கண்ணீர் சிந்தாமல் வர முடியாது. அந்த அளவுக்கு மன்னித்து விட்டார்கள். மக்கா காபிர்கள் செய்த கொடுமை எல்லோருக்கும் தெரியும். வார்த்தைகளால் அதை சொல்ல முடியாது. சாதாரணமான கொஞ்சம் நீங்க அந்த சீராவை படித்து ரிலாக்ஸா உட்கார்ந்து கற்பனை பண்ணி பாருங்க, இப்படியெல்லாம் பண்ணினார்களா என்று. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும்போது தலையில் அழகிய ஒட்டகத்தின் குடல்களை போட்டார்கள். முகத்தில் காரி உமிழ்ந்திருக்கிறார்கள். கன்னத்தில் செருப்பால் அடித்திருக்கிறார்கள். கழுத்தை நிறுத்தியிருக்கிறார்கள். அவர்களை நடுவில் வைத்து அங்குமிங்கும் துண்டை கழுத்தில் போட்டு இழுத்து விளையாடி இருக்கிறார்கள். அவர்களுடைய கண் முன்னால் அவர்களுடைய தோழர்களை இரண்டாக கிழித்திருக்கிறார்கள். நெருப்பில் கட்டி தூக்கி இருக்கிறார்கள். சுடுமணலில் போட்டு கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். கடைசியில ஊரை விட்டு விரட்டினார்கள். போகும்போது தலைக்கு விலை பேசினார்கள். யார் முஹம்மதுடைய தலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருடனோ பிணமாகவோ கொண்டு வருகிறாரோ அவருக்கு இத்தனை ஒட்டகங்கள் சன்மானமாக தரப்படும் என்று விலை பேசினார்கள். எல்லாம் முடிந்து மதீனாவுக்கு போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு அங்க நிம்மதி அறிக்கை விட்டாங்களாண்டால் இல்லை. அங்கும் பத்ர் யுத்தம் என்றும் உஹது யுத்தம் என்றும் ஹந்தக் யுத்தம் என்றும் நிறைய யுத்தங்களை தொடுத்துக் கொண்டிருந்தார்கள். திரும்ப ஆசையோடு மக்காவை பார்க்க வருகிறார்கள். வரும்போது ஹுதைபியா என்கிற இடத்தில் வைத்து திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள். இவ்வளவும் செய்த இந்த மக்களை ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு மக்காவிலிருந்து போய் எட்டு வருடங்களுக்கு பிறகு வந்து அல்லாஹுடைய தூதர் வெற்றி கொள்கிறார்கள். வெற்றி கொண்டால் எல்லோரும் காபத்துல்லாவில் ஒன்று கூடி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அரஸ்டட், கைதிகள் போன்று நிற்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முன்னால் வந்து கேட்கிறார்கள், மா ததுன்னூன அன்னி ஃபாயிலும் பிக்கும், உங்களுக்கு நான் என்ன செய்வேன் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் கெஞ்சுகிறார்கள். எப்படி கெஞ்சுகிறார்கள் தெரியுமா? அஹுன் கரீம் வபுனு அஹின் கரீம், ஒரு சங்கையான கண்ணியமான சகோதரன், கண்ணியமான சகோதரனின் மகன் என்பதை தவிர எங்களுக்கு வேறு வார்த்தை இல்லை என்று சொன்னார்கள். அப்ப என்ன கேட்கிறாங்க?
மன்னிப்பு கேட்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பேரையும் பார்த்து சொன்னார்கள், இத்ஹபு அன்துமுத் துலகா, செல்லுங்கள் போங்கள், உங்கள் அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்றார்கள். இது முடியும், தக்குவா இருந்தால் முடியும். நாம் என்ன செய்வோம் என்றால், இவனை மன்னிக்க கூடாது, இவ்வளவு துரோகம் பண்ணித்தான் கூடாது, அவனை ஏதாவது பண்ணித்தான் ஆகணும் என்று தான் நம்ம நிற்போம். ஆனால் அவர்கள் மன்னித்தார்கள். இப்படி நிறைய வரலாற்றை அவருடைய வாழ்க்கையில நம்ம சொல்ல முடியும். மன்னிப்பு கேட்டால் மாத்திரம்தான் மன்னிப்பா? இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், அதாவது ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். நமக்கு யாராவது அநீதி இழைத்து, நமக்கு யாராவது அநீதி இழைத்து அவன் நம்மிடம் மன்னிப்பு கேட்காமல் இருக்கும்போது அவனை நாம் மன்னித்து விட்டால் அவனுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் அளவிட முடியாத அளவு இருக்கிறது என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் இரவு தொழுகையில் ஈடுபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். அந்த பிரார்த்தனையில் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா எப்படி துவா கேட்கிறார் என்றால், யா அல்லாஹ், எனக்கு அநீதி இழைத்தவனுக்கு நீ மன்னிப்பு கொடுப்பாயாக, யா அல்லாஹ், எனது அணி எனக்கு அநீதி இழைத்தவனுக்கு சுவர்க்கத்தை கொடுப்பாயாக, எனக்கு அநீதி இழைத்தவனுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுப்பாயாக, எனக்கு அநீதி இழைத்தவனுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி விடுவாயாக, எனக்கு அநீதி இழைத்தவனை நிம்மதியாக வாழ வைப்பாயாக என்று இவர் அநீதி இழைத்தவனுக்காகவே துவா செய்து கொண்டிருக்கிறார். பக்கத்தில் இருந்த மனிதர் துவா முடிந்ததற்கு பிறகு கேட்டார், என்ன நடந்தது இமாம்? நான் நீங்கள் துவா கேட்கும் வரைக்கும் என்ன நினைத்துக் கொண்டிருந்தேன் தெரியுமா? நானும் உங்களுக்கு அநீதி இழைத்து இருக்க கூடாதா என்று நினைத்தேன். அந்த அளவுக்கு நீங்கள் துவா கேட்டீர்கள், என்ன காரணம் என்று கேட்கும்போது இந்த குர்ஆன் வசனத்தை இமாம் அவர்கள் ஓதி காண்பிக்கிறார்கள். ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். அநீதி இழைத்தவர்களை யார் மன்னித்து விடுகிறாரோ அவருக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் அளவிட முடியாத அளவு இருக்கிறது. இப்ப மன்னிப்பு கேட்டா மாத்திரம்தான் மன்னிப்பு அல்ல, நமக்கு அநீதி இழைத்தவனுக்கு துவா செய்யும். கொஞ்ச நாள், எல்லாம் சொற்ப காலம். இந்த உலகத்தில் கூடியது எழுபது வருடங்கள் வாழப்போகிறோம். அப்படி வாழ்ந்தால் கூடியது எழுபது வருடங்கள் வாழப்போகிறோம். அந்த எழுபது வருடத்திற்குள்ள இதெல்லாம் பெரிய ஒரு பொருட்டா எடுக்காம மன்னிப்பு, அவர்களுக்காக பிரார்த்தனை, யாராவது வந்து மன்னிப்பு கேட்டால் தாராளமாக மன்னிப்பது, விட்டு கொடுப்பது என்ற நிலையில் இருக்க வேண்டும். இதுதான் தக்வா உள்ள மனிதர்களுக்குரிய பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் முஹ்சின்களை, நல்லவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். தொடர்ந்து இன்னும் ஒரு பண்பு, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அவர்கள் ஒரு அசிங்கமான பாவத்தை செய்து விட்டால், யாரு?
தக்வா உள்ள மக்கள் அவு வலமு அன்ஃபுஸஹும், வேறு பாவங்களை செய்து தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டால் தக்கருல்லாஹ், உடனே அவர்களுக்கு யாருடைய நினைவு வரும்? அல்லாஹ்வுடைய நினைவு தான் வரும். தொழுகையை பிற்படுத்திட்டோமா, பொய் பேசி விட்டோமா, வட்டியை சாப்பிட்டோமா, திருடி விட்டோமா, அல்லது புறம் பேசி விட்டோமா, பெற்றோரை மனம் நோகிறபடி பேசிவிட்டோமா, மனைவியை கொடுமைப்படுத்தி விட்டோமா, பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஏதாவது செய்து விட்டு ரோட்ல போன யாருக்காவது ஏதாவது பண்ணி விட்டோமா, உடனே நினைப்பு வரும், நம்ம அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டோம். தக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், உடனே என்ன செய்வார்கள்? பாவ மன்னிப்பு தேடுவார். யா அல்லாஹ், நான் பலவீனத்தினால் செய்து விட்டேன், என்னுடைய பலவீனமான நிலையினால் இந்த தவறை இந்த பாவத்தை செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பார்கள். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ் திரும்பவும் கேட்கிறான், பாவங்களை மன்னிப்பவர் அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்க முடியும்? வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அதே போன்று இந்த தக்வா உள்ள மக்கள் தப்பு செய்வார்கள், பாவம் செய்வார்கள், ஆனால் அந்த பாவத்தில் தப்பில் பிடிவாதமாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். அவர்கள் படித்தால், அவர்கள் உணர்ந்தால், அல்லது யாராவது சுட்டி காட்டினால் அந்த பாவத்தை உடனடியாக விடக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி, உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம், இப்படி இருக்கிற தௌபா தக்வாதாரிகளுக்கு, இப்படி இருக்கிற முத்தகிகளுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து மன்னிப்பு இருக்கிறது. இப்படி இருக்கிற தக்வா உள்ள மக்களுக்கு அவர்களுடைய ரப்புடைய புறத்திலிருந்து மன்னிப்பு இருக்கிறது. வ ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சுவர்க்கங்களும் அவர்களுக்கு இருக்கிறது. ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கிற சிறந்த கூலியாக இது இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அந்த ஆரம்ப வசனத்தை ஆரம்பிக்கும் போது சாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னா என்று சொல்லிவிட்டு முடிக்கும் போது என்ன சொல்கிறான்? உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம் வ ஜன்னாத், அவர்களுக்குரிய கூலி மக்ஃபிரத்தும் சுவர்க்கமும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே இந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம் என்பதை நாம் மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய மக்ஃபிரத்தையும் அவனுடைய சுவர்க்கத்தையும் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.